சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. கேஸ் சிலிண்டரோட விலையில திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சிலிண்டரின் விலை குறைந்திருக்கா இல்லை ஏறி இருக்கா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்பவே மிக பயனுள்ளதாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு திட்டத்தின் மூலமாக இலவசமாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றத கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மானியமாக உங்களுக்கு 380 ரூபா வரையும் மானியம் அப்படின்றது ஒவ்வொரு டைம் நீங்கள் சிலிண்டர் வாங்கும் போதுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசின்னு சொல்லி யாராக இருந்தாலுமே இந்த திட்டத்தின் மூலமாக உங்களால் பயன்பெற முடியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதற்கு தனியாக வீடியோ போடுறேன் எப்படி வாங்கணுன்றது. இப்போது சிலிண்டர் விலையில் அந்த அதிரடி மாற்றத்தை பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதத்தின் மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தையில் நிலவக்கூடிய கச்சா எண்ணெயின் விலைக்கேற்ப நம்மளோட தமிழகத்தில் சிலிண்டரின் விலையும் வந்து மாற்றி அமைக்கப்பட்டே வந்துட்டுருக்கு. மாதம் மாதம் சிலிண்டரின் விலை மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசல் விலை எண்ணெய் நிறுவனங்கள் வந்து நிர்ணயம் செய்கின்றன. அதை போலவே இந்த மாதத்திற்கான சிலிண்டர் விலையில் சற்று வந்து குறைவு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நாம் வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர்னு இரண்டு வகையான சிலிண்டர்கள் இருக்குது. அதில் வணிக பயன்பாடுன்னு சொல்லக்கூடிய ஹோட்டல் போன்ற இடத்துல பயன்படுத்தக்கூடிய அந்த 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலையானது பார்த்தீங்கன்னா போன மாதம் 1881 ரூபா இருந்தது. இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதில் 57 ரூபா 50 பைசா வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதத்திற்கான அந்த 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டரோட விலையானது 1823 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவதாக நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டரோடன் விலையானது போன மாதம் 868 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே போலவே இந்த மாதமும் எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் அதே விலையில தான் விற்பனை செய்ய போகிறோம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவை தான் இந்த மாதத்திற்கான சிலிண்டரோட விலை. அண்ட் நிறைய பேரால் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வாங்க முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக அனைத்து கேஸ் ஏஜென்சிகளும் பார்த்தீங்கன்னா 10 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர், அதுக்கப்புறம் 5 கிலோ எடை கொண்ட சிலிண்டர்லாம் விநியோகம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இதற்கு நீங்கள் ஏதாச்சும் முன்னாடியே டாக்குமெண்ட் ப்ரூஃப்லாம் கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் இந்த சிலிண்டர்களை வாங்கி பயன்பெறலாம். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.